நேற்று Naam tamilar katchi சார்பாக நம்ம Madurai யில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அது என்ன பொதுக்கூட்டம் அப்படின்னா, டங்ஸ்டன் இருக்கு பார்த்தீங்களா, அது பற்றியும் அது மட்டும் இல்லாமல் Naam tamilar katchi யுடைய கொள்கையை பற்றியும் வந்து பேசுவதற்கான ஒரு விளக்க கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குது. டங்ஸ்டனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதை வச்சு அதை மையப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் கட்சியோட கொள்கை இதை மையப்படுத்தி தான் அந்த பொதுக்கூட்டம் Naam tamilar katchi ஒருங்கிணைக்கிறாங்க. அதில் Naam tamilar katchi யினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து நம்ம Madurai க்கு வந்திருக்காப்புல சிறப்பு பேச்சாளராக பேசுவதற்கு. அப்போ அவர் அண்ணன் idumbavanam Karthik அவர்கள் பேசி கொண்டிருந்த போது சைடில் இருந்த சில திமுக காரங்க, டைம் வந்து எத்தனை ஆச்சு தெரியல, எத்தனை மணி கடை திறப்பாங்கன்னு தெரியலையே, அந்த டைம் தான் நினைக்கிறேன், ஒரு நாள் தொடர்ந்து கூட இருக்கலாம். அதனால் ஃபுல்லாக போயிட்டு சாத்திட்டு வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. அங்கே வந்துட்டு எங்கள் தலைவரை பற்றி பேசாத, ஏய் என்ன பண்ணி எங்கள் தலைவரை பற்றி பேசுகிற அப்படின்னு சவுண்டு கொடுக்க அங்கேருந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் அப்படி போயிட்டு அடிக்கிற மாதிரி போய் சண்டை மாதிரி அங்கே ஒரு முத்தி இருக்கும். அங்கே காவல்துறை வந்து கொஞ்சம் உள்ளே நுழைஞ்சதுனால எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் முடிஞ்சிருக்கு. இதை பற்றிய சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த திமுக குரூப்புக்கு வந்து பாவம் இப்படிலாம் வந்து ஸ்கோர் பண்ணி மேலிடத்தில் பேர் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல, இல்லை உண்மையிலே உணர்வு ரீதியாக வந்து எங்கள் தலைவர் எப்படி நீங்கள் பேசலாம் வராங்களான்னு தெரியல, எதனால் கோவப்படுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு கோபம் இருக்கக்கூடியவன், அவ்வளவு ரோஷம் வரக்கூடியவன் திமுக இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு மக்களே? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தருக்கு உண்மையிலே சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, அவனை திட்டும்போது அவனுக்கு வலிக்குது அப்படின்னா அவன் முதல்ல திமுக இருக்கக்கூடாது. அவ்வளோ கோபம் வருமா? அவ்வளோ ரோஷம் வருமா? ஆனால் idumbavanam Karthik அவர்கள் டங்ஷன் கொடுத்தானே பேசுறாரு. உனக்கு என்னன்னா பிரச்சனை? எங்கள் தலைவர் பற்றி உங்கள் தலைவர் செய்யாத செஞ்சேன்னு சொன்னாரா? உங்கள் தலைவருடைய வரலாறு என்னங்கிறத பற்றி கடந்த காலங்களில் என்ன பேசியிருக்காரு, நிகழ்காலத்தை என்ன செஞ்சிருக்காரு, அதுதானே பேசிட்டு இருக்காரு. ஐயா கருணாநிதி என்ன மனித புனிதரா? நான் கேட்குறேன். அதைத்தானே பேசுறாரு. அதில் இல்லை இல்லைங்க தவறாக பேசுறாருங்க, அவதூறாக பேசுறாருங்க, ஆபாசமாக பேசுறாருங்க, ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா தாராளமாக புகார் கொடு. idumbavanam Karthik அவர்கள் வந்து உண்மைக்கு புறம்பாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு புகார் கொடுப்பா. அதை விட்டு மேடையில் பேசிட்டு இருக்கும்போது என்ன பேசக்கூடாது அப்படின்னா என்னடா கிழிச்சிருவீங்க நீங்கள்? அதை நான் கேட்குறேன், என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கிழிச்சிருவீங்க? இந்த மாதிரி சலமல் பண்ணுவீங்க. இந்த ஊப்பிகளுக்கு நான் சொல்லிக்கிறேன், திமுக ஊப்பிகளுக்கு உடன்பிறப்புகள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாம பண்ணுறீங்களான்னு தெரியல. திமுக ஆட்சியே அப்படி தான் இருக்குது. Naam tamilar katchi யை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அடக்குமுறைக்கு உள்ளாக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக வளரும். இதான் உண்மை. ஏன்னா சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் seeman அவர்களை ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, கண்டிச்சு அந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே கைது பண்ணாங்க. கைது பண்ணாங்களா? அவர் அங்கே பேசிட்டு போயிருந்தா கூட அண்ணன் seeman அவர்கள் பேசின பேச்சு தான் சில விடயங்கள், சில விஷயங்கள் மட்டும்தான் எடுத்து பரப்பி வைரலாக இருக்கும். ஆனால் எப்படி மாறிடுச்சு பாருங்க. அங்கே அண்ணன் seeman அவர்களை கைது செஞ்சதுனால தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லா பகுதிகளையும், நான் உட்பட என்னுடைய ஊர்லேயும் எல்லா மாவட்டங்களையும் அங்கங்கே சாலை மறியலில் ஈடுபட்டாங்க, போராட்டத்தை கையெடுத்துட்டாங்க. ஏன்னா அறவழியில் போராட்டம் வந்து எப்படி எங்கள் அண்ணன் seeman அவர்களை கைது செய்யலாம் அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அப்போ செய்தி எப்படி மாறுது? அண்ணா பல்கலைக்கழகம் குறித்து seeman அவர்கள் பேச வந்தார், அது பேசக்கூடாதுன்னு காவல்துறை சீமானே கைது பண்ணிடுச்சுன்னு தமிழ்நாடு முழுவதும் நியூஸாக மாறுது. விட்டுருந்தீங்கன்னா அவர் பேசியிருப்பாரு, நாளை யூடியூப் சேனல்காரர் கவர் பண்ணியிருப்பான், இந்த மென்சி மீடியாலாம் எடுத்து காட்டியிருக்க மாட்டாங்க பெருசாக கூட, அப்படியே முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கி தமிழ்நாடு முழுவதும் திமுகவுடைய லட்சணம் என்னங்கிறத கொண்டு போய் சேர்க்குறீங்க. நீங்களே சேர்க்குறீங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இடும்பாவனம் கார்த்திகேயன் பேசியிருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு லைவ் கூட இதில் வரேன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் தான் வீட்டு எடுத்திருக்காங்க தவிர்த்து பெரிய யூடியூப் சேனல் எதுல பெருசாக லைவ் வரலன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏண்டா நீங்கள் பிரச்சனையாக்கி விட்டு இதை வச்சு நாங்கள் பேசுறது, நான் பேசிட்டு இருக்கேன்ல, இதுக்கு காரணம் என்ன? நீங்கள் ஆக்கி விட்டீங்களே அதான் காரணம். அங்கே என்ன அவ்வளோ பெரிய பெரிய புடிங்களா நீங்கள்லாம்? பேசக்கூடாதுன்னா உங்கள் ஐயாவோட இடமா அது? உங்கள் தாத்தாவோட இடமா? எங்கள் இடத்துல நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் அனைவர் இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பேச்சுரிமை இருக்குது. பேசுறதுல தவறு இருந்தால் நீ தாராளம் வழக்கு போடலாம், கூடு போய் புகார் கொடு, வழக்கு போடு, எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயார். அது ஒன்றும் பேசவே கூடாது. இப்போ நாங்கள் பேசுகிறோம். இப்போ ட்விட்டர் முழுக்க பார்க்குறேன், எல்லாரும் எடுத்து அதை பரப்பிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி திமுக காரங்க இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு. அசிங்கமாகவே இல்லையா அவங்களுக்கு? இது முதல் முறை கிடையாது. எத்தனை இடத்துல வந்து இது மாதிரி திமுக காரன் பிரச்சனை பண்ணியிருக்கான். அத்தனையும் உங்களை தாண்டா அசிங்கம். என்னடா இத்தனை வருஷம் 70 வருஷம் கட்சிக்கிறீங்க, என்னத்தை அரசியல்படுத்தப்பட்டிருக்கீங்க நீங்களாம்? இடத்த கிழிச்சு நீங்கள் வந்து மண்டையில் மசாலா இருக்கு உங்களுக்குலாம். மேடை நாகரிகம் தெரியாதா? ஒருத்தர் பேசி கொண்டு வந்த போது ஏடா திமுக காரன் மாதிரியே பேசிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் ஒரு ராவணன் என்று சொல்லக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு நபர், ஒரு பேச்சாளர் நினைக்கிறேன், அவன் அந்த நபர்லாம் கண்டை மணிக்கு பேசுகிறான், சீமா நடக்க மட்டும் வெட்டிடுவோம் குத்திடுவோம் அப்படிலாம் பேசினேன். அதை விட நாங்கள் அப்படியே பேசிட்டு இருக்கோம். அப்படி அந்த மாதிரி பொறுக்கித்தனமாக பேசிட்டு இருக்கோமா? எச்சக்கலத்தனமாக நாங்கள் பேசிட்டு இருக்கோமாடா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, ஊப்பிகளே நீங்களே சொல்லுங்க, நாங்கள் அப்படி பேசிட்டு இருக்கோமா? நீங்கள் செய்யாத ஒன்றை செய்ததாக நாங்கள் போய் தெரிச்சு பேசுகிறோமா? இல்லை இல்லை. இப்போ எங்களை விடு, நீங்கள் ஒரு ஆள் இந்த மிரட்டினீங்கல்ல, idumbavanam Karthik இடும்பாவனம் கார்த்திக்னு, அவர் என்ன செய்வாப்புல? அடுத்து சன் டிவிலே உட்காந்து பேசுவாப்புல. இப்போ என்ன செய்வ? சன் டிவியில் பேசக்கூடாதுன்னு சொல்லி சன் டிவி, எங்கள் டிவி, நான் டிவியில் சன் டிவி வந்துட்டு இருக்காரு, இந்த வாய்க்குன்னு டிவி வீட்டுக்குள்ள வந்து டிவி உடச்சுடுவியா போய்? இல்லை அந்த ஹெட் ஆஃபீஸில் போயிட்டு அதை அங்கே இருக்கக்கூடிய சேனலை உடச்சுடுவியா? உடச்சுடுவியா? விட்டுருவாங்களா? திமுக காரன் உடச்சுடுவியா? சன் நியூஸில் கூப்பிட்டு பேசுவாப்பில்லையா? என்ன செய்வ? என்னடா செய்வீங்க?
ஏன்டா இப்படி சல்லித்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் தரத்தண்ணி உங்கள் தரம் குறைஞ்சதா இருக்கும், அது வேற. மேலும் மேலும் உங்களை நீங்களே வந்து அசிங்கப்படுத்திருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலங்கிறதா என்னுடைய கேள்வி. இந்த மாதிரி பண்ண பண்ண தான் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் பெருசாக போய் சேரும். சேர்ப்போம், சேருதோடு சேர்ப்போம், புரியுதா? பேசுவோம், உண்மையை பேசுவோம், உறக்க பேசுவோம். மக்களுக்காக அளிக்கக்கூடிய எங்களுக்கு மக்களுடைய வழி புரியும், உங்களுக்கு புரியாது ராஜா. அதில் கேட்டார் idumbavanam Karthik பல விஷயத்தை கேட்டார். ஏண்டா ஊரெங்கும் போராட்டம் அடிச்சிட்டு இருக்கேன், அதை பற்றிலாம் ஒரு நாயும் பேச மாட்டேறான், இதுக்கு மட்டும் உங்களுக்கு கோவம் வருதாடா அப்படி கேட்டிருந்தாரு. ஆமாம், இப்போ பாருங்க, பரந்தூரில் 2 வருஷத்துக்கு மேலாக விவசாயிகள் போராடி கொண்டு இருக்காங்களே, அதை பற்றி ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இவங்க விலைக்கு பேச முடியுமா? பரந்தூரில் என்ன பிரச்சனை, எதுக்கு விவசாயிகள் போராடுறாங்கன்னு? ஏன்னா டெல்லியில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு, விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு கொடுப்பாங்களா திமுக? டெல்லியில் பாருங்க என்னங்க அது அப்படின்னு, மோடி ஆட்சி எதிர்க்கிறாங்க பாருங்க அப்படின்னு. ஆனால் அதே தமிழ்நாட்டில் நடந்தா, உங்கள் ஆட்சியில் நடந்தா வாய் மூடிட்டு இருப்பீங்கல்ல, இருக்கீங்கல்ல. பரந்தூருக்கு ஒரு கேமரா எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. இப்போ வளைச்சு வளைச்சு கைது பண்ணி எதுக்கு போறா, என்ன செய்யறா, எதுக்கு நீ மீடியா போகக்கூடாது உள்ள அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த மாதிரி நிலை உருவாயிருக்கு. அங்கே என்ன நடக்குது டெல்லியிலேயாச்சும் அவ்வளோ விஷயங்கள் வீடியோவாக காட்சியாக வந்துச்சு. அதை பார்த்து மக்கள் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வந்து வெகுண்டிலிருந்து அந்த டெல்லி விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. பரந்தூரில் நடக்குதா? பரந்தூருக்குள்ளே விட்றீங்களா? போராட்ட காலத்துக்கு விட்றீங்களா? கைது, வழக்கு, எவன் போனாலும் வழக்கு. எதுக்கு வழக்கு போடுறது? யார் வழக்கு போடுறா? டெல்லி போலீஸ் வந்து வழக்கு போடுதா? தமிழ்நாடு போலீஸ் தனியாக போடுது? அப்போ யார் காரணம் இதுக்கெல்லாம்? மக்கள் போராட்டத்தை பற்றி மக்கள் எதுக்கு போராடுறாங்க, விவசாயிகள் எதுக்கு போராடுறாங்க, எல்லா பக்கமும் போராட்டமாக இருக்குது. எதை பற்றி செவி சாய்ப்பது கிடையாது. நேற்று பாருங்க, ஒரு வெக்கக்கடை ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. ஒரு நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த நபர்கள், அங்கே வரக்கூடியவர்கள் வந்து பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து கருப்பு துப்பட்டா போட்டுடக்கூடாதான். கருப்பு துப்பட்டா வேற கருப்பு கலர் ஏதாவது கழட்டிட்டு வச்சுட்டு போக சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதுக்குன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்களாம். கொடியடி எடுத்து நாட்டு நீட்டுற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது இப்படி இப்படி காட்டி விட்டா எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி போயிரும்ல. இதே போல் ஆளுநருக்கு இதே போல் ஒரு தடவை ஆளுநரும் இதே போல் ஒரு அவர் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் இதே போல் நடந்துச்சு. இப்போ இங்கே நடக்குது. இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? இப்போ என்ன கேட்குறேன், பெண்கள் கருப்பு துப்பட்டா போட்டு போனாங்க, அதனால கழட்டி வைக்கிறீங்க. முதல்ல துப்பட்டா எதுக்கு போடுவாங்க பெண்கள்? சும்மா டைம் பாஸ் ஆகலை வீட்டில் கிடக்கு சும்மா அப்படின்னு தோலை போயிட்டு வருவாங்களா? எனக்கடா லூசு மாதிரி பேசிருக்கீங்களா நீங்கள்? அறிவுன்னு கொஞ்சம் இருக்கா இல்லையா? பெண்கள் துப்பட்டா எதுக்கு போடுறாங்க? எதை மறைப்பதற்கு துப்பட்டா போடுறாங்க? அதை கழட்டி வச்சு போ அப்படின்னா இது பேர் அபியூஸ் இல்லையா? என்ன லட்சணத்தில் இந்த அரசாங்கம் செயல்படுதுங்கிறத பாருங்க. ஏன் கருப்பு துப்பட்டா, கருப்புனா அவ்வளோ பயமா உங்களுக்கு? ஐயா கி வீரமணிலாம் பார்த்தாருன்னா என்ன ஆவார்? இதெல்லாம் கருப்பு சட்டை போட்டு அத்தனை பேர் தெரு தெருவா தெரிவாங்களே, என்ன வாங்க போகலாம்? இதே போல் திமுக சேர்ந்த திமுக இருக்கக்கூடிய பெண்கள் கருப்பு கலர் புடவை கட்டிட்டு வந்தால் என்ன செஞ்சிருப்பீங்க? கருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி ஏதாவது செய்வீங்களா? புடவை உருவேன்னு சொல்லுவீங்களா? நீ இப்போ என்ன சொல்றது, புடவை உருவிருவேன்னு சொல்றதுக்கும் இந்த துப்பட்டா உருவுனதுக்கும் என்ன வேறுபாடு நான் கேட்குறேன். துப்பட்டா பெண்கள் எதனால போடுறாங்க? அந்த துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு போ, நீ கொண்டு போகக்கூடாது, உள்ள கருப்பு கலர் வச்சிருக்கீங்களா வச்சுட்டு போங்க அப்படின்னா என்னங்க இது? ஏங்க வடக்கில் இதே போல தான் பெண்கள் வந்து ஹிஜாப் போட்டுருக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறான், கழட்டிச்சு போங்கிறான், அதுக்கு பொங்குறாங்க, கோப்புறாங்க. இங்கே துப்பட்டா கழட்டிச்சு போங்கிறான் திராவிட மாடல் திமுக அரசு. அப்போ இதுக்கு என்னங்க வேறுபாடு? என்ன வேறுபாடுன்னு கேட்குறேன் நான். அடிப்படையில் ஒரு கேள்வி தானுங்க. கருப்புனா உங்களுக்கு அவ்வளோ பயமா? பெண்கள் துப்பட்டா எதனால போடுறாங்க? இப்போ கழட்டி வச்சுட்டு போங்கன்னா அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியாக இருக்குது. இந்த ஆட்சியை கூடிய விரைவில் நாங்கள் முடிவு கட்டுவோம். தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் முடிவு கட்ட வேண்டும். வெறிகொண்டு நம்ம வேலை செய்யணும். இதை எடுத்து மக்கள் மத்தியில் அமல்படுத்தினாலே போதும். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.